அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, நமது முழு கவனமும் காசா பாலஸ்தீன மீட்பு, இஸ்ரேல் ஈரான் யுத்தம், அமெரிக்காவினுடைய கெடுபிடிகள், ஹவுத்தீஸ் என்று நாம் பேசிக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் ஆப்பிரிக்காவில் மிகப்பெரியதொரு புரட்சி நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த புரட்சியாளர் இப்ராஹிம் ட்ரவோரேவை மிக அதிகமான நெருக்கடிக்கு ஆளாக்கி கொண்டிருக்கிறார்கள் அமெரிக்காவும் நேட்டோ நாடுகளும், அதனோடு இஸ்ரேலும் சேர்ந்து கொண்டு இருக்கின்றது. நேற்று அமெரிக்கா ஒரு பெரிய அறிவிப்பை செய்திருக்கிறது. அறிவிப்பு அல்ல, அது ஒரு மிரட்டல். இப்ராஹிம் ட்ரவோரேவிடம் புர்கானோ ஃபாஸ்கோவில் உள்ள அவர்கள் வாங்கின கடத்தை 48 மணி நேரத்துக்குள்ளால் அவர்கள் திருப்பி அடைக்க வேண்டும். IMF முதலாய ஆர்கனைசேஷனிடம் வாங்கிய கடனை, இல்லையேல் 70% கோல்டு மைன்ஸை அமெரிக்காவுக்கு கையிலையும் பிரான்ஸுக்கு கையிலையும் தந்துவிட வேண்டும். IMFல லோன் வாங்கணுமா, ஆனால் கோல்டு மைன்ஸை வந்து அமெரிக்காவுக்கும் பிரான்ஸுக்கும் கொடுத்துடணுமா, இல்லைன்னா ஆக்கிரமிப்பு நடக்கும், நாங்கள் வந்து ஃபிசிக்கலாக ஆக்கிரமிப்போம் என்று இப்ராஹிம் ட்ரவோரேவுக்கு ஒரு பெரிய எச்சரிக்கை. உடனே ibrahim traore வந்து ரஷ்யா, சைனா, ஈரான் இந்த மூன்று நாடுகளையும் தொடர்பு கொண்டார். சைனாவும் ரஷ்யாவும் உடனேயே ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்திலேருந்து எல்லாத்தையும் அனுப்பிட்டாங்க. ஈரான் வந்து ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தையும் அனுப்பியிருக்கிறது. உடனேயே நார்த் கொரியா நாங்களும் வரோம் உன்னை சப்போர்ட் பண்ணுறதுக்கு என்று அவர்களும் சேர்ந்திருக்கிறார்கள். ஆக இத்தனை நாடுகளும் உடனேயே புர்கானா பாஸ்கோவுக்கு வந்து விட்டது. ibrahim traore உடனே அவர்களை எல்லாம் பயன்படுத்தி ஒரு ஏற்பாடை செய்து கொண்டார். ஆனால் ஒரு பெரிய குண்டு வெடிப்பை அவர்களால் பார்டரில் ஏற்பாடு பண்ண முடிஞ்சது. அதனால் அந்த இப்ராஹிம் ட்ரவோரேவுடைய படை வீரர்கள் 50 பேர் ஷஹீதாக வேண்டிய ஒரு நிலை வந்துவிட்டது. அப்போ நம்ம Clash of Civilization Samuel P Huntington இவர்களையெல்லாம் உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறார். அவர் அந்த நூலில் என்ன சொல்கிறாருன்னா, உலகம் முழுவதும் நம்ம கொள்ளை அடிக்கிறதுக்கு நமக்கு ஒரு தீவிரவாத அமைப்பு ஒவ்வொரு நாட்டிலையும் இருக்கணும். அந்த தீவிரவாத அமைப்பு அங்கே உள்ள லோக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய பிராந்திய மக்களை கொண்டு அமைக்கப்பட்டதாக இருக்க வேண்டும். நாம் தாக்க சொல்லும்போது அவர்கள் தாக்கிட வேண்டும், நாம் தாக்கக்கூடாது என்று சொன்னால் அவர்கள் தாக்கக்கூடாது என்று. அந்த திட்டம்தான் அது எந்த அளவுக்குன்னா ஆப்பிரிக்கா வரைக்கும் அது செயல்பட்டு இருக்கிறது என்பதுதான் அதில் மிகவும் முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டியது. இப்போ இந்த 50 பேர் ஷஹீதானையில் பல நன்மைகள் உண்டு. அவர்களுக்கு சொர்க்கம் கிடைத்து விடுகிறது, வேறு விவகாரம். ஆனால் ரஷ்யாவிடமிருந்து வந்த படைகளை பயன்படுத்தி விட்டு விட்டு விடுவார் என்று பார்த்தால் அவர் தன் நாட்டில் ரஷ்யாவில் இருக்கின்ற போன்ற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை கொண்டு வர முயற்சி செய்கிறார். அவருடைய ஸ்லோகன் முழுவதும் என்னவாக இருக்கிறார்னா செல்ஃப் ரிலையன்ட்.
போதுமான அளவுக்கு ஆப்பிரிக்காவில் எல்லா வளமும் இருக்கிறது. ஆனால் அதை அமெரிக்கா முதலாய மேற்கத்திய நாடுகள் சூறையாடி விடுவதால் அங்கே பட்டினியும் பசி நிலவுகிறது, அமெரிக்கா கொளுத்து கிடக்கிறது என்பது அவருடைய எல்லா உரைகளிலும் அவர் சொல்வது. அதே போல் ஈரானிடமும் தங்களுடைய டெக்னாலஜி, மிசில் டெக்னாலஜியை தான் கேட்டிருக்காரு. அவங்க உடனே சில இன்ஜினியர்ஸ் அங்கே அனுப்பியிருக்காங்க. அங்கே வந்து ஒரு படைத்தளத்தை அவர் ஏற்படுத்துகிறார். அதே போல் கொரியால்ட்டையும் அதுதான் கேட்டிருக்காரு. சைனா ப்ராக்டிக்கலாக நிறைய அனுப்பி கொடுத்துருக்கு. அத்தனையும் சைனா இப்போ அவங்களோட மைனிங், அதாவது தங்க சுரங்கங்களை தோண்டி எடுக்கிற, தங்கத்தை எடுக்கிற அந்த இது, ஆயில் எடுக்கிறது, இது எல்லாமே வந்து சைனா கையில் கொடுத்துருக்காங்க. அவங்க நாங்கள் இங்கே போதுமான அளவுக்கு எக்ஸ்பர்ட் இருக்கிறாங்க இப்ராஹிம் ட்ரோராட்ட. அந்த இப்ராஹிம் ட்ரோராவோட ஆட்களை நாங்கள் கூடவே ட்ரெயின் பண்ணிகிட்டு இருக்கோம், ஒரு கட்டத்தில் நாங்கள் வெளியில் வந்துடுவோம்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப தெளிவாக உதவி செய்ய வந்தவர்களிடமும் இப்ராஹிம் ட்ரோரா என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் எங்கள் ஆட்களை ட்ரெயின் பண்ணிட்டு போயிருங்க. இதனால என்ன ஆகிருக்குன்னா, அமெரிக்காவினுடைய இந்த தாக்குதல், இந்த கெடுபிடி எல்லாத்தையும் போடான்ட்டார் அவர் இப்ராஹிம் ட்ரோரா. அதனால் ஆப்பிரிக்கன் யூனியன் விழித்து கொண்டது, ஆப்பிரிக்க நாடுகளினுடைய கூட்டமைப்பு விழித்து கொண்டு ட்ரோராவை பாராட்டியது அல்லாமல் நாமளும் செல்ஃப் ரிலையண்டாக மாறிடுவோம், ஏன் நம்மளுடைய மூன்று வளங்களை கொடுத்து அமெரிக்காவுக்கு தார வார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன தெரியுமா? Gold, oil, uranium. Uranium வந்து இன்றைக்கி இந்த உலகத்தில் எவ்வளோ முக்கியமானதுன்னு தெரியணும்னா, ஈரான் 78 ஆண்டு காலமாக யுரேனியம் என்ரிச்மெண்ட்டை ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கு. அப்பப்போ அடித்து தகர்த்துக்கிட்டு இருக்கேன், இருந்தாலும் அது மேலே போயிட்டுருக்கு. இந்த யுரேனியம் மிக எளிதாக கிடைக்கிறது ஆப்பிரிக்காவில். இது இவ்வளவுத்தையும் கொள்ளை அடிச்சுட்டு இருந்திருக்கணும். ஒரு 60 நாளைக்கு முன்னாடி அமெரிக்கா ஒரு இதை கொடுத்தது, 60% ஆப்பிரிக்காவினுடைய ஆயிலை, குறிப்பாக பாஸ்கோவுடைய இப்ராஹிம் ட்ரோராவுடைய இடத்தில் உள்ள எண்ணெயை நீ தருவான்னு சொல்லி கான்ட்ராக்ட் இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியாளர் போட்டிருக்காங்க, அதை நீ மதிக்க வேண்டும், எண்ணெய் எங்களுக்கு தரணும்னு. ஆனால் அங்கே இப்ராஹிம் ட்ரோரா ஆட்களை விட அதிகமாக அமெரிக்கர்களும் யூதர்களும் வேலை செய்கிறாங்க. இதுதான் அவருக்கு பெரிய ஆபத்து. நேற்று எல்லா யூத கம்பெனியும் க்ளோஸ் பண்ணிட்டார். போங்கடா, உங்கள் கம்பெனி எதுவும் கிடையாது. 1.2 பில்லியன் டாலருக்கு எல்லா கான்ட்ராக்டையும் க்ளோஸ் பண்ணியிருக்காரு. அமெரிக்காவை தூரவே வச்சுக்கிட்டாரு. இப்போ ஈரான், சைனா, ரஷ்யா இந்த நாடுகள்லாம் ஒன்றா சேர்ந்த உடனே அமெரிக்கா தன்னோட மிரட்டல்ல அப்படி பதுங்கி போயிட்டு இன்னைக்கு ட்ரம்ப்பை மானங்கெட்ட கேள்வி எல்லா ஊடகங்களும் கேட்டிருக்காரு. இப்போ என்னன்னா, அமெரிக்காவினுடைய இந்த ஈன செயலால், அப்படிதான் சொல்லணும், அவ்வளோ கீழ்த்தரமான அந்த செயலால் அது கோல்டும் கிடைக்காது, ஆயிலும் கிடைக்காது, யுரேனியமும் கிடைக்காது, டைமண்டும் கிடைக்காது. அது அங்கே ஒரு நாலாவது ஒரு பெரிய அசட்டு டைமண்டு. அப்போ எங்கள் டைமண்டை வச்சு நீ பெரிய விஞ்ஞானி ஆவ, நீ பெரிய வல்லரசாவ, நீ பெரிய ஃப்ளீட்டெல்லாம் வளர்த்துக்கிடுவ, நாங்கள் எல்லாம் பட்டினி கிடக்கணுமான்னு இந்த இதுக்கு வந்துட்டார். இப்போ வேகமாக வளர்த்துட்டார். பெரிய சாலைகள், பெரிய ரயில்வே சிஸ்டம், இப்போ டிஃபென்ஸ் சிஸ்டத்தை அமெரிக்காவினுடைய தூண்டுதலால் அவர் ரொம்ப தெளிவாக ஆக்கிவிட்டார். அதோட இஸ்ரேலுக்கும் ஒரு மரண அடி கொடுத்திருக்கிறார். இது ஒரு ஃப்ராண்டில் டெய்லி நடந்துகிட்டு இருக்கு. டெய்லி 2 பேராவது அந்த ஆப்பிரிக்காவை சார்ந்தவர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள். இப்ராஹிம் டரோராவை கடைசியில் ட்ரை பண்ணியிருக்காங்க. அவர் போகக்கூடிய அந்த காரு, அந்த பெட்ரோல் இருக்கு பாருங்க, ஒரு அவர் காருக்கு பின்னாடி முன்னாடியும் பின்னாடியும் போகிறதில்ல மூணாவது காரில் அவர் இருப்பாருன்னு ஒரு இடத்துல வச்சு கரெக்டாக பிளாஸ்ட் பண்ணானுவோம். ஆனால் அவர் ஒரு அந்த மூணாவது காரில் இல்லை, பக்கத்தில் உள்ள பள்ளிவாசலில் லுஹா தொழுகையை தொழுதுட்டு இருந்திருக்காரு. வந்து பார்த்துருக்காரு, இங்கே ஒரே பிரளயமாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அதை சரி கட்டிருக்காரு. இப்படி ஒரு மாவீரன் ஆப்பிரிக்காவில் எழுந்து அமெரிக்கா உட்பட்ட நாடுகளை தினமும் எதிர்த்து கொண்டு இருக்கிறார், சதிகளுக்கு ஆளாகி கொண்டு இருக்கிறார், அவர் காப்பாற்றப்பட்டு கொண்டு இருக்கிறார். இந்த தகவல் இப்போ உலக அரங்கில் பேசப்படுது. ஆனால் அதிகமாக நமது இதில் வராதனால இதையும் நம்ம தொடர்ந்து உங்களுக்கு தருவதாக இருக்கிறோம். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாய்ஸ் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன்.